விவேகானந்தருக்கு பின்பு இந்த நாட்டை முழுமையாக பரிகிராமம் பண்ணி பார்க்க வேண்டும் என்ற உணர்வோடு 2008 சுவாமி ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோயிலுக்கு முன்னாடி இருந்து அவர்கள் பாத யாத்திரையாக புறப்பட்டு அதே தேதி அதே மாதத்தில் 2011 வந்து 3 ஆண்டுகளில் நிறைவு செய்து இந்தியாவை பூரணமாக ஒரு பரிகிராமம் பண்ணி அந்த நிகழ்வினை முடித்தார்கள். இந்திய வரலாற்றில் சுவாமி ராமானந்தா மகாராஜ் அவர்கள் செய்த சாதனை, சுவாமி விவேகானந்தர் செய்த சாதனைக்கு பின்பு சுவாமி அவர்கள் தான் இந்தியாவை பரிபூரணமாக ஒரு பரிக்கிராமம் பண்ணினார்கள். அந்த பரிக்கிராமத்தில் அவர்கள் கிடைத்த அனுபவங்கள் எல்லாம் நிறைய புராண காலத்திலிருந்து இதிகாச காலங்களிலிருந்து தொடர்புடைய எல்லா ஆலயங்களிலும் எல்லா வழிபாடுகளிலெல்லாம் நிறைவாக செய்தார்கள். இமயமலை பகுதியிலெல்லாம் தனியே காடுகளிலெல்லாம் சென்று அந்த அனுபவத்தை சேர்ந்தார்கள். மக்கள் வாழ்கின்ற பகுதியில் எல்லாம் அவர்கள் உற்று நோக்கி கவனித்தார்கள். அந்த உற்று நோக்கி அவர்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கு தெரிந்த ஒரு உண்மை, இந்த மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த நதிகளை பாதுகாக்கிறார்கள், நதி நீரை தூய்மையாக வைத்திருக்கிறார்கள், நதி நீர் அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நதிகளை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நதிகளுக்கு வழிபாடு செய்யக்கூடிய உண்மைகளெல்லாம் அவர்கள் மாநிலத்தினுடைய அனைத்து பகுதிகளையும் வட மாநிலங்களெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்டு வந்ததற்கு பின்பு 2011 சாமி அவர்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து ஒரு நிகழ்வு அதே ராமேஸ்வரத்தில் நடக்கின்ற போது தன்னுடைய அனுபவத்தை எல்லோருக்கும் தெரிவிக்கின்ற போது, சன்னியாசியாகிய நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை ஆன்மீகத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்கிறதுக்கு சன்னியாசிகளுடைய கடமை, குலகுருடைய கடமை, குருகுலத்தினுடைய கடமையாக இருந்தாலும் அதையும் தாண்டி சமுதாய மக்களிடையே வாழ்வாதாரம் எப்படி இருக்குது என்பதை நம்ம ஆய்வு செய்கின்ற போது மக்களுடைய வாழ்வாதாரம் தமிழ்நாட்டில் நதிநீரால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நதிகள் மாசுபட்டு கொண்டிருக்கிறது, குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் நதி நீரை பயன்படுத்த முடியாத நிலையில் அவைகள் சாக்கடைகள் கொட்டக்கூடிய இடமாகவும் குப்பைகள் கொட்டக்கூடிய இடமாகவும் ஆலை கழிவுகள் செல்லக்கூடிய இடமாகவும் நதிகளெல்லாம் மாறி நதிகளில் உள்ள மணல் பாங்கெல்லாம் அள்ளப்பட்டு கருவியில் காட்டுக்கருவி மரங்கள் நிறைந்த ஒரு நதியாக மாறிவிட்டதை கண்ணுற்றி, இப்படியே இந்த நிலைமை ஏற்பட்டால் எதிர்காலத்தில் மக்களுக்கு நாம் என்ன செய்து கொண்டு கொடுக்க போகின்றோம், நமது சந்ததிக்கு எதிர்காலத்தில் என்ன சொத்துக்களாக சேர்த்து கொடுக்க போகிறோம் என்ற ஒரு சிந்தனையை அவர்களுக்கு உருவாக்கியதை அதை வலியுறுத்தி அகில பாரதிய துறவியர் சங்கம் என்பதை 2011 முதல்ல நம்ம ஆரம்பிச்சோம். சில ஆண்டுகளுக்கு பின்பு அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம்னு மாத்தினோம். வடநாட்டில் வந்து சன்னியாசினா தெரியும், துறவினா கொஞ்சம் யோசிப்பான். இந்த அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் இன்னைக்கு ஏறக்குறைய 360 சன்னியாசிகளை உறுப்பினராக கொண்ட ஒரு அமைப்பாக சாமி துவங்கியதில் இருந்து இருக்கிறது.
அடியேன் சுவாமிகளுடைய செயல்பாடுகளில் பின்னோக்கியே அவருடைய பாதையை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தவன் பின்னொரு காலத்தில் சன்னியாசம் எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பின்னாடி நான் வந்துட்டேன். இப்படித்தான் நாங்கள் அன்புக்குரியவர்கள் எல்லாம் நிறைய பேர் நாங்கள் சன்னியாசம் எடுத்தோம். 2017 அகில பாரதிய சன்னியாச சங்கம் துவங்கப்பட்டது. இன்று 350 பேருக்கு மேலே சன்னியாசிகள் இருக்கிறார்கள். உங்களை போன்ற அன்பர்கள் எல்லாம் ஒரு 800 பேருக்கு மேலே இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி 2 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் நடத்துகின்ற போது அஜீஸ்பாய் அவர்களுடைய ஒத்துழைப்பு, தம்பி சுந்தருடைய ஒத்துழைப்பு, அசோக்கு இந்த மாதிரி ஒரு 3-4 பேர் கிடைச்சாங்க. இந்த மஞ்சளாறு நதிக்காக ஒரு ஆரத்தியை பண்ணலாமேன்னு ஒரு ஆசைப்பட்டோம். அப்புறம் சாமி அவர்களை கேட்டோம். சாமி வந்து செய்யலாமே அப்படின்னாங்க. நதி எங்கே உற்பத்தி ஆகுது அந்த இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னாங்க. இந்த மலைப்பகுதிகளில் மேலே போய் நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்சு அங்கே போய் ஸ்நானம் பண்ணி அங்கே போய் தீர்த்து எடுத்துட்டு வந்ததுக்கு பின்னாடி ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி இது முதலாவது ஆண்டு நாங்களா முயற்சி பண்ணி ஆரத்தி பண்ணோம். இப்போ நாங்கள் வந்து உங்களுடைய விருந்தினராக மேடையில் உட்கார்ந்துருக்கிறோம். நீங்க ஆரத்தி நிகழ்ச்சி நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கிறீங்க. அதுதான் விழிப்புணர்வு, அதுதான் சன்னியாசங்க நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல 2 ஆண்டுகளுக்கு முன்பு குச்சனூரில் போய் ஒரு ஆரத்தி பண்ணணுங்கிற ஒரு முயற்சிக்கு நாங்கள் தீவிரமான முயற்சி எடுத்து நாங்களே சொந்த காசுகளை செலவழித்து பிரம்மாண்டமான ஒரு ஆரத்தியை நடத்தி ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சியில் நடத்திட்டு வந்தோம். இப்போ 13ஆம் தேதி நிகழ்ச்சியை அங்கே இருக்க 4 பேர் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. நாங்கள் நடத்துகிறோம். ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த நதியை பாதுகாக்கிறது எங்களுடைய கடமை என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு இப்போது அந்த நதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். 13ஆம் தேதி நிகழ்ச்சியை அவர்கள் நடத்துகிறார்கள். சாமி அவர்கள் முதல்ல 2011 இந்த நதிநீர் பாதுகாப்புக்காக காவிரி உற்பத்தி ஆகக்கூடிய தலைக்காவிரியில இருந்து தீர்த்தத்தை எடுத்து வந்து யாத்திரையாக ரத யாத்திரையாக பூம்புகாரில், மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூம்புகார், கடலோடு சங்கமாகக்கூடிய காவேரி வந்து புனிதமாகக்கூடிய பூம்புகார் வரைக்கும் அவர்கள் வந்து அந்த விழாவை நடத்தினார்கள். அதற்கு அடுத்து தொடர்ந்து ரத யாத்திரையாக நடத்தி கொண்டே இருந்தோம். ஒரு முறை சாமி அவர்கள் தலைக்காவேரியிலிருந்து பூம்புகார் வரைக்கும் பாத யாத்திரையாக நான் வருவேன் என்று பாத யாத்திரையாகவே வந்தார்கள். இன்று 14 ஆண்டுகள் அந்த யாத்திரையை முடிந்ததனுடைய விளைவு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா நதிகளிலும் நதி ஓரங்களில் இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் எல்லாம் இன்று இப்போது இதே நேரத்தில் பௌர்ணமிக்கு ஆரத்தி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப்ல செய்தி எல்லாம் வந்துடும். அப்ப நதிகளை பாதுகாக்கணும், நதிகளை வழிபாடு பண்ணணும். வர்ணதேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நீரை சேர்த்து எல்லா ஜீவராசிகளுக்கும் கொண்டு ஓடி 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 கொண்டு கொடுக்கக்கூடியது இந்த நதி தான், இந்த அன்னை தான். அன்னைக்கு தான் தெரியும் பிள்ளையை அழுகக்கூடிய சத்தம், பிள்ளையை பாதுகாக்கிறது வந்து அன்னைக்கு தான் தெரியும். அப்ப இந்த நதி நீர் வந்து எந்த அளவுக்கு மாசுபட்டு போய் இன்னைக்கு பாதுகாப்பு.